இந்த நாய்களை பற்றின கதை எக்கச்சக்கமாக இருக்குது. நாய்கள்னாலே சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. நாய் கூட பெட்டில் படுத்து தூங்குறவங்கெல்லாம் நிறைய இருக்கிறாங்க. அப்படி நாயை பிடிச்சவங்களும் பிடிக்காதவங்களும் எக்கச்சக்கமாக இருந்தாலும் இந்த நாயை பற்றின சந்தேகம் பல பேருக்கு இருக்குது. ஏன் இந்த நாய் இப்படி பண்ணுது, அது ரோட்டு காட்டில் இப்படியெல்லாம் ஏன் தெரியுது, இப்படி பண்ணுதே அப்படின்னு நீங்களும் அதிசயமாகவும் பார்த்துருப்பீங்க, ஆச்சரியமாகவும் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த நாய் இருக்கு இல்லையா, இந்த நாய் ஏன் இப்படி பண்ணுது அப்படின்றது நமக்கு சிரிப்பாகவும் இருக்கும், சிந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். ஏன் ரோட்டில் நாய்கள் இப்படி பண்ணுது? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியுது. நீங்கள் நினைக்கிறதில்ல, இது வேற கதை. இந்த நாய் இருக்குல்ல, நாய் ஒன்றுக்கு இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? இந்த நாய் ஒத்த காலை தூக்கிட்டு மட்டும்தான் ஒன்றுக்கு இருக்கும். அதுவும் எதில் ஒன்றுக்கு இருக்கும்? தரையில் ஒன்றுக்கு இருக்காது. ஒன்று மரத்தில், இல்லைன்னா வண்டி வாகனம் டயரில், ஏதாவது உயரமாக இருக்கிற போஸ்ட் கம்பத்தில், இப்படி ஏதாவது, இல்லைன்னா இந்த கட்டச்சவரு மொட்டைச்சவரு சுவத்தில், இப்படி எது மேலேயாவது தான் ஒன்றுக்கு இருக்கும். தரையில் ஒன்றுக்கு இருக்குது பார்த்துருக்கீங்களா? பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்கு தரையில் ஒன்றுக்கு இருக்க தெரியாது. இப்போ ஏன் சரி ஒன்றுக்கு இருக்குது சரிதான், அது ஏன் ஒத்த காலை தூக்கிக்கிட்டு ஒன்றுக்கு இருக்குது? நிறைய பேருக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கு தான் நான் ஒரு சாமியார்கிட்ட கேட்டேன். ஏன் சாமி, எல்லா விலங்குகளையும் படைச்சிருக்கான் ஆண்டவன், ஒவ்வொரு விலங்குகளுக்கும் கழிவுகள் வெளியேறணும் சரிதான், ஆனால் இந்த நாய் மட்டும் ஏன் இப்படி ஒத்த காலை தூக்கிக்கிட்டு ஒன்றுக்கு இருக்குது வித்தியாசமாக, மற்ற விலங்குகள் ஏதோ அப்படி செய்யறதில்லையே அப்படின்னு கேட்டப்ப அவர் ஒரு கதையை சொன்னார். அது அதிசயமாகவும் இருந்துச்சு, ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. என்ன கதைன்னு கேட்குறீங்களா? நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இப்படித்தான் பாருங்க, முன்ன ஒரு காலத்தில் நாயை படைச்ச காலம்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த காலத்தில் நாய்கள் அது பாட்டுக்கு ஒன்றுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஒரு நாய் என்ன பண்ணியிருக்கு, இந்த இடிஞ்சு போன செவர் இருக்கும்ல, அந்த காலத்துல எல்லாம் மண் வீடுக தானே, அந்த மண் வீடுக இடிஞ்ச கூரை வீடு இடிஞ்சு ஒத்த செவர் மட்டும் ஒரு கட்டை செவர் நின்றுருந்துருக்கு. அதுவும் இன்னைக்கோ நாளைக்கோ இடிஞ்சு விழுகிற தருவாயில் அந்த சுவர் இருந்திருக்கு. ஒரு நாய் என்ன பண்ணியிருக்கு, அந்த செவத்துக்கு பக்கத்தில் போய் கீழே ஒன்று கடிச்சிருக்கு சொர்ருன்னு. அது எங்கே தண்ணி கிண்ணி நிறைய குடிச்சிருக்குமோ என்னமோ தெரியல. லிட்ரு கணக்காக ஒன்று கடிச்சதில் நனைஞ்ச செவரு அப்படியே கீழே சாஞ்சிருச்சு. அந்த சாஞ்ச செவரு நாயோட காலை போட்டு அமைக்கிருச்சு. நாயால் எந்திரிக்க முடியல. ஏன்னா நான் ரெண்டு காலுமே போட்டு அமைக்கிருச்சு, எந்திரிக்க முடியல. நாய் வாழு வாழுன்னு கத்திக்கிட்டே இருந்திருக்கு. அந்த பக்கமாக ஒரு முனிவர் போயிருந்திருக்காரு. அந்த நாய், சாமி சாமி என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்டிருக்கு. அந்த முனிவர் வந்து பக்கத்தில் வந்து, அட முட்டா பையன் நாயே, ஏன் இப்படி படுத்து கிடக்கேன்னு கேட்டிருக்காரு. நடந்த கதையை நாய் சொல்லியிருக்கு. சாமி சாமி இப்படி செவத்துக்கிட்ட நான் ஒன்று கடித்தேன், இந்த செவர் விழுந்து என்னைய அமைக்கிருச்சு, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போந்தான் அந்த முனிவர் சொல்லியிருக்காரு, அட நாயே நாயே முட்டா பையன் நாயே, நீ ஒன்று கடிக்க ரைட்டு தான், இது மொட்டை செவரு, இன்னைக்கோ நாளைக்கோ விழுந்துரும்னு தெரியுது. நீ ஒன்று கடித்த ஈரத்தில் அந்த செவர் விழுகும்னு உனக்கு முதல்லையே தெரிய வேண்டாமா? அதுக்கு நீ உஷாரா ஒத்த காலை தூக்கி அந்த செவரில் அப்படி முட்டு கொடுத்துக்கிட்டு ஒன்று கடிச்சேன்னா செவரும் விழுகாது, நீயும் தப்பிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே தான் இந்த நாய்க்கே அறிவு வந்திருக்கு. ஆஹா சரிதான், இனிமே நாம் எங்கே ஒன்று கடிச்சாலும் ஒத்த காலை தூக்கி அந்த செவர் மேலேயோ அந்த போஸ்ட்டு மேலேயோ இல்லை வண்டி மேலேயோ தாங்கி பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா அது கீழே விழுந்துடக்கூடாதுல்ல, தாங்கி பிடிச்சிக்கிட்டு ஒன்று கடிச்சா நம்ம மேலே அது போட்டு அமுக்காது அப்படின்னு அந்த நாய்க்கு புத்தி வந்துச்சான். அதிலிருந்து அந்த நாய் வந்து அவங்களோட சந்ததிகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துச்சான். சின்ன பிள்ளையா இருக்கிறப்பயவும் நாம் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறோம்ல, அதை மாதிரி நாய் குட்டி போட்ட உடனேயும் முதல்ல சொல்லி கொடுக்குமா. ஒன்றுக்கு இருக்கிறப்ப, இந்த வார பிள்ளைகளே நீங்கள் ஒன்றுக்கு இருக்கிறப்ப இப்படி ஒத்த காலை தூக்கி அந்த பொருள் மேலே இல்லை அந்த சுவத்து மேலே இந்த வண்டி மேலே தாங்கிக்கிட்டு தான் ஒன்றுக்கு இருக்கணும், இல்லைன்னா அது போட்டு நம்மளை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிச்சான். அதில் இருந்து தான் வழி வழியாக வழி வழியாக பரவி பரவி இப்போ எல்லா நாயுமே ஒத்த காலை தூக்கி அந்த பொருள் மேலே தாங்கிக்கிட்டு ஒன்று கடிக்க தான். இப்படி ஒரு கதையை அந்த சாமி சொன்னார். இந்த கதை சரியா இல்லையா தெரியாது, ஆனால் ஒருவேளை சரியாகத்தான் இருக்குமோ, நீங்களும் கொஞ்சம் யோசிங்க.